ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நிறைய பேருக்கு பசுவை பற்றி தெரிஞ்சிருக்கும். சிலருக்கு பசுக்களை எப்படி பூஜிப்பது, எந்த பாகத்தை பூஜிப்பது அப்படின்னு தெரியாமல் இருக்குங்க. இன்னைக்கு பசுவை எப்படி வழிபட்டால் நமக்கு நன்மைகள் சேரும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு தெளிவான விளக்கங்களும் புராணத்தின்படி உள்ள ரகசியத்தையும் சொல்ல போறாங்க. பசுவை கோமாதா என்று சிறப்பிச்சு சொல்லுது வேதங்களும் புராணங்களும். பசுவை தெய்வமாக வழிபடும் முறை நம்மிடையே தொன்று தொட்டு இருக்குங்க. பசுவிற்கு உணவளிப்பதே பலருக்கும் பரிகாரமாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பசுவை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தது பசுதான். எனவேதான் அவரை கோபாலகிருஷ்ணன் என்று சொல்றோம். கோபூஜை நடத்தும் போது கண்டிப்பாக பசுவுடன் அதன் கன்றும் இருக்கணுங்க. கோபூஜை செய்வதால் பண கஷ்டங்கள் நீங்கும். சஷ்டியார்த்த பூர்த்தி, சதாபிஷேகம் ஆகியவற்றின் போது பசு தானம் செய்தால் கூடுதல் புண்ணியம் கிடைக்குங்க. ஒரு பசு தன்னுடைய முதல் கன்றை பிரசவிக்கும் போது அதனை தேனு அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது கன்றை பிரசவித்ததும் அந்த பசுவை கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது கன்றை பிரசவித்த பசுவை தான் கோ பூஜைக்கு பயன்படுத்துவாங்க. பசுவின் வாய்ப்பகுதியில் களி தேவதை இருக்குங்க. அதனால தான் பசுவின் பின்பகுதியை தொட்டு வணங்கும் முறை வழக்கத்துல இருக்கு. காமதேனு பசு மூ உலகத்திற்கும் தாயாக கருதப்படுதுங்க. பசுவுக்கு தினமும் பூஜை செய்வது என்பது பராசக்திக்கு பூஜை செய்வதற்கு சமங்க. பசுவின் உடம்பில் 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் அஷ்ட வசுக்களும் நவ கிரகங்களும் வீற்றிருந்து ஆட்சி செய்யறாங்க. பசுவை 108 தடவை போற்றி சொல்லி வழிபட்டால் பல புராதன கோவில்களுக்கு சென்று வந்த பலன் கிடைக்குங்க. வீட்டில் பசு வளர்ப்பது செல்வ செழிப்பை உண்டாக்கும். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்க முடியல அப்படின்னா வாழைப்பழம் கொடுக்கலாங்க. உங்களால் வீட்டில் உள்ள பசுவை பராமரிக்க முடியல அப்படின்னா அதை அடிமாடாக விற்காமல் ஏதாவது ஒரு கோசாலையில் சேர்த்து விடுவது நல்லது. பசுக்களை அடிக்கடி நீர்நிலைகளில் நீந்தி குளிக்க வைப்பது நல்லதுங்க. பிரம்மதேவர் பசுவை படைத்தவுடன் அதன் ஒவ்வொரு உறுப்புகளிலும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் இடம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா லட்சுமி தேவி காலம் தாழ்த்தி வந்து தான் வாசம் செய்யவும் பசுவிடம் இடம் கேட்டாங்க. அப்போது பசு லட்சுமி தேவியிடம், நீ சஞ்சல குணம் உள்ளவள், எனவே அவயங்களில் எல்லா இடங்களும் அனைவருக்கும் ஒதுக்கப்பட்டு விட்டது, மலம் கழிக்கும் இடம் மட்டுமே மீதம் உள்ளது அப்படின்னு சொல்லிச்சுங்க. லட்சுமி தேவியும் அந்த இடத்தையாவது எனக்கு ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதோடு பசுவின் பின்புறத்தில் தனக்கான இருப்பிடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. லட்சுமி தேவியை போலவே ஆகாய கங்கையும் தனக்கான இடமாக பசுவின் சிறுநீரை தேர்ந்தெடுத்தாங்க. அதனாலதான் பசுவின் சாணம் லட்சுமியின் அம்சமாகவும் சிறுநீர் கங்கையின் அம்சமாகவும் சொல்லப்படுதுங்க. பசும் பாலில் 4 சமுத்திரங்கள் உள்ளதாக புராணங்கள் சொல்லுதுங்க. பசுவின் அனைத்து உடல் உறுப்புகளிலும் அனைத்து லோகங்கள் ஒளிந்திருப்பதாக வேத பண்டிதர்கள் சொல்வதுண்டு. பசுவின் உடல் பாகங்களில் ஒளிந்திருக்கும் தேவதைகளின் விவரங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போங்க. பசுவின் நெற்றி கொம்பு பாகத்தில் சிவபெருமான் வீற்றிருக்கிறாரு. அதனாலதான் கொம்பின் மேல் தெளிக்கப்பட்ட நீரை உட்கொண்டால் திரிவேணி சங்கமத்தில் உள்ள நீரை புரோஷனம் செய்து கொண்ட பலன் கிடைக்கும் என்று புராணம் சொல்லுதுங்க. வில்வத்தால் பசுவை பூஜை செய்தால் காசி விஸ்வநாதரை பூஜை செய்த பலன் கிடைக்குங்க. பசுவின் நாசி துவாரத்தில் முருகன் குடியிருப்பதால் நாசி துவாரத்தை பூஜித்தால் புத்திர சோகம் இருக்காதுங்க. பசுவின் காதுகள் அருகே அஸ்வினி தேவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால பசுவின் செவிகளை பூஜித்தால் அனைத்து விதமான நோய்களிலிருந்தும் விடுபடலாங்க. பசுவின் கண்களில் சூரிய சந்திரர்கள் இருக்கிறாங்க. அவர்களை பூஜிப்பதால் அஞ்ஞானம் என்ற இருள் விலகி ஞான ஒளி சகலவிதமான சம்பத்துகளும் கிடைக்கும். பசுவின் நாக்கில் வருணதேவர் இருப்பதால் அதை பூஜிப்பதால் உரிய காலத்தில் சந்ததி உண்டாகும். பசுவின் கால்களுக்கு மேலே உள்ள சரஸ்வதியை பூஜித்தால் வித்யா பிராப்தி உண்டாகும். பசுவின் வலது கன்னத்தில் யமதர்மராஜரும் இடது கன்னத்தில் தர்ம தேவதைகளும் இருக்கிறாங்க. இவர்களை பூஜித்தால் யமனின் தொல்லை இருக்காது. மேலும் புண்ணிய லோக பிராப்தி கிடைக்குங்க. பசுவின் உதடுகளில் உள்ள பிராத சந்தியாயதி தேவதைகளை பூஜித்தால் நமது பாவங்கள் நசியும். பசுவின் கழுத்தில் இந்திரன் இருக்கிறதுனால இதை பூஜித்தால் இந்திரியங்களை அடக்கும் சக்தி ஏற்படும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். பசுவின் மடியில் 4 புருஷார்த்தங்களும் உள்ளனங்க. அதை பூஜித்தால் தர்மார்த்த காம மோட்சம் கிடைக்கும் மற்றும் பூமியில் நாகங்களின் பயம் இருக்காது. பசுவின் குழம்பில் கந்தர்வர்கள் உள்ளபடியால் குழம்பினை பூஜித்தால் கந்தர்வ லோக பிராப்தி கிடைக்குங்க. பசுவின் குழம்பின் அருகில் அப்சரசுகள் இருப்பதால் இதை பூஜித்தால் அந்யோன்யமும் சௌந்தரியமும் கிடைக்குங்க. அதனால தான் பசுவை சகல தேவதைகளின் ரூபமாக பாவித்து பூஜை செய்யறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.